அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, சஞ்சலா_நிஸ்சலா பகுதி நூற்றி இருபத்தி ஐந்தின் வாயிலாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய கேள்வி சிதம்பரத்திலிருந்து ஒரு சகோதரி கேட்டிருக்கின்றார். அம்பா, என்னுடைய மருமகன் ருத்ராட்சம், கருங்காலி ஆகியவற்றை சேர்த்து கோர்த்து மாலையாக எப்போதும் கழுத்தில் அணிந்திருக்கிறார். இது இல்லறத்தார்க்கு நல்லதல்ல என்று சிலர் கூறுகிறார்களே. இப்போ இந்த கருங்காலி மாலை போட்டுக்கொள்வது ஒரு இந்த ட்ரெண்ட், ஃபேஷன் அப்படிங்கிறாங்கல்ல, அப்படி இந்த காலகட்டத்தில் ரொம்ப எல்லாரும் விரும்பி செய்யக்கூடிய ஒரு காரியமாக இருக்குது. பல பேர் செய்கிறாங்க. இதுக்கு வந்து ஏன் போடணும், ஏன் போடக்கூடாது, யார் போடணும், யார் போடக்கூடாது, இதனுடைய பயன்கள் என்னென்ன அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ சாதாரணமாக பொதுவாக இந்த கருங்காலி மரத்தில் ஒரு சிறப்பு இருக்குது என்பது உண்மை. நம்முடைய பெரியவர்கள் வந்து இயற்கையில் கிடைக்கக்கூடிய எல்லாவற்றையுமே மூலிகைத்தன்மை உடையவை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ஐந்தாறு செடிகள் தான் விஷத்தன்மை ஆகவே ஆகாதான். மற்றபடி எல்லா விஷயங்கள்லையும் ஓஷதிகள்னு சொல்கிறாங்க. பூமியில் முளைக்கக்கூடிய எல்லாவற்றிலும் ஏதாவது ஒரு சிறப்பு, மருத்துவ குணம், மன நலனை மேம்படுத்தக்கூடிய சக்தி அதெல்லாம் இருக்குது என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். மிக அரிதாகத்தான் சில செடிகள் மனிதனுக்கு ஆகாதவை. அப்படி எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு சிறப்பு இருக்கும். இந்த கருங்காலி மரத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இது ரொம்ப உறுதியானது. அந்த காலத்தில் மரப்பாச்சி பொம்மையில் அந்த கருங்காலி மரத்தில் செய்து குழந்தைகள் கையில் அதை வச்சு விளையாடுறதுக்கு கொடுப்பாங்க. வசதி உள்ளவங்க கட்டில் செய்து கருங்காலி கட்டிலில் படுப்பாங்களாம். உலக்கையெல்லாம் கருங்காலியில் செஞ்சுருப்பாங்க. கோடாலிக்கு அந்த காம்பு பிடிக்கிற கம்பு இருக்கே, அது வந்து கருங்காலியில் இருக்குமா. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரிகிறது? கருங்காலி மரம்ங்கிறது வந்து ஆங்கிலத்தில் எபனி அப்படின்னு சொல்லுவாங்க, இபிஓஎன்ஒய். அந்த கருப்பாக இருக்கக்கூடிய அந்த கருங்காலி, அதுலேயே செங்கருங்காலின்னு ஒன்று உண்டான், அதேலேயே இன்னொரு வெரைட்டி. இந்த கருங்காலி உறுதியான ஒரு மரமாக இருக்குது, அதுக்கேற்ற பயன்பாடு, அது ஒரு தன்மை. இன்னொன்று, இந்த கருங்காலிக்கு மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால தான் சின்ன குழந்தை கையில் கருங்காலியில் செஞ்ச மரப்பாச்சி பொம்மையை கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு, கட்டை, கருங்காலியினுடைய கட்டை, பட்டை, வேர் இதெல்லாம் மருத்துவ குணம் கொண்டது. இது துவர்ப்பு சக்தி வாய்ந்தது, வயிற்று பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும், இரத்தத்தை விருத்தி பண்ணும், நீரிழிவு நோய்க்கு ஒரு நல்ல மருந்து என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இதுக்கெல்லாம் சித்த வைத்தியத்தில் இந்த கருங்காலியை பயன்படுத்துகிறார்களாம். அதை நாம் உள்ளுக்கு சாப்பிட்ற மாதிரி அந்த மருந்தில் பொடியில் அது இருக்கும். அது கருங்காலியினுடைய பயன். இப்போ இந்த கருங்காலியை அப்படி நாம் பயன்படுத்துகிறோமா, மாலையாக போட்டுக்கிறாங்களே அதில் என்ன பிரயோஜனம் அப்படின்னா, கருங்காலி நம்ம தோலில் படுற மாதிரி இந்த கருங்காலி மணி, கருங்காலியில் அதை சின்ன சின்ன உருண்டையாக அதை செதுக்கி அதை கோர்த்து போட்டுக்கிறாங்க. அந்த கருங்காலி மணி நம்ம தோலில் பட்டு நம்ம உடம்புல ஒரு உரசி சேரும்போது நமக்கு பயன் இருக்குது. அப்போது அந்த பயன் இந்த மருத்துவ குணத்தோடு கூட அதிகப்படியாக இன்னும் சில பயன்கள் சொல்கிறாங்க. கருங்காலி மரம் வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இது இது வந்து மருத்துவ குணம் தான். சாப்பிடாமலே நம்ம போட்டிருக்கும் போதும் கூட கொஞ்சம் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். உள்ளுக்கு ஏற்றுக்கொள்ளும் போது இன்னும் நிறைய சக்தி வரும். தோல் படும்படி போட்டுக்கொண்டிருந்தாலும் அது நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். மன ரீதியாக அது எப்படி உதவும்னு சொன்னால், ஒரு மன தெளிவு உண்டாகும், தைரியம் உண்டாகும், எதிரிகள் பற்றின பயம் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கருங்காலி மரத்தினுடைய மானசீகமாக நமக்கு தரக்கூடிய நற்பயனில் இது சொல்லப்பட்டிருக்கு. தியானம் யோகத்துக்கு இது பயன்படும்னு சொல்கிறாங்க. கருங்காலியில் முக்காலி நாற்காலியெல்லாம் செய்து பயன்படுத்தினோன்னா அதில் அமர்ந்து இருக்கும் பொழுது நமக்கு ஒரு தைரியம் தெளிவு உண்டாகும். தியானத்திற்கும் யோகத்திற்கும் இது பயன்படும். இந்த கருங்காலியினுடைய இந்த பயன்களெல்லாம் ஒரு மாதிரி வரவேற்கத்தக்க அம்சமாக எல்லாருக்கும் பயன்படக்கூடியதாக இருக்குது. ஆனால் ஜோசியர்கிட்ட கருங்காலியை பற்றி கேட்டோன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, குறிப்பிட்ட ராசியில் உள்ளவங்க போடலாம், சில போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ராகு தசை நடக்கும் போதெல்லாம் இது போடலாம்னு சில பேர் சொல்கிறாங்க. செவ்வாய் கிரகத்தினுடைய வலிமை அதிகம் உள்ளவங்க இதை போடலாம்னு சில பேர் சொல்கிறாங்க. போ அவங்க தான் போடணும்னு சொல்கிறாங்க. சில பேர் அப்படி இல்லை, எல்லாரும் போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது செவ்வாயின் அம்சம் கொண்டது இந்த கருங்காலி மரம். அதனால் செவ்வாய்க்குரிய குணம் வந்து தைரியம். ஒரு கஷ்டமான காரியத்தை எடுத்து செய்யறதுக்கு மனசில் தைரியம் வரணும்னா செவ்வாய் பலமாக இருக்கணும் அப்படின்னு ஜோசியர்கள் சொல்கிறாங்க. அப்போ செவ்வாய் பலம் இல்லாதவர்கள் கருங்காலி மாலையை போட்டுக்கொண்டா அவர்களுக்கு நல்லது அப்படின்னு ஜோசியத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதை எப்படி அணியணும்னு ஜோசியர்கிட்ட கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை முதல்ல பார்க்கணும். உங்கள் நட்சத்திரம், இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருக்குது, என்ன பலன்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றன, அதுக்கு ஏற்பத்தான் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லாமல் எல்லாரும் சும்மா போட்டுக்கொண்ட பயன் தராதுன்னு சொல்கிறாங்க.
அப்புறம் செல்வம் வளருமா, கோடீஸ்வரன் ஆகுவேனா அப்படின்னு அது யாருமே இது கருங்காலியை பயன்படுத்தினா கோட்டீஸ்வரர் ஆகலாம் அப்படின்னு ஜோசியர்கள் கூட பல பேர் சொல்வதில்லை. நோய்கள் தீரும், கடன் தீரும், எதிரி தொல்லை இருக்காது. ஆனால் கருங்காலி மாலையை போட்டுக்கொண்டால் பணம் பொழியும் என்று சொல்ல முடியாது என்று சொல்லுகிறார்கள். இப்போ இது பற்றி ஜோசியத்திலையும் மற்றபடியும் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கோ அதெல்லாம் ஒரு தகவலாக உங்களுக்கு கொடுத்தேன். கருங்காலி மாலை அணிவதை பற்றி என்னுடைய கருத்தை இனிமே சொல்கிறேன். இன்னும் ஒரு சில கருத்து கூட வழக்கமாக உள்ளதுன்னு சொல்கிறேன். கருங்காலி மாலையை எப்படி அணியணும் அப்படின்னு ஜோசியர்களும் மாந்திரீகம் தாந்திரீகத்தில் உள்ளவங்களும் சொல்கிறாங்க. அதில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுன்னு இருக்கக்கூடியதை நான் சொல்கிறேன். சில பேர் என்ன செய்வாங்க, ஜப்பமாலையை எப்படி பயன்படுத்துவாங்க அப்படின்னு பூஜை நேரத்தில் அதை பயன்படுத்திட்டு அப்புறம் பூஜை ரூம்லேயே வச்சுட்டு வேலையெல்லாம் பார்ப்பாங்க. சில பேர் காலையில் குளித்து விட்டு அந்த மாலை அணிந்து கொண்டாங்கன்னா பகல் முழுவதும் அணிந்திருந்து இரவில் படுக்கிற நேரத்தில் கழட்டி வச்சுருவாங்க. சில பேர் தான் இருபத்தி நாலு மணி நேரமும் போட்டிருக்காங்க. இப்போது ஜப்ப மாலையாக அணிந்து கொள்ளுகிறவர்கள், ஜப்பத்திற்கு அணிந்து கொள்ளுகிறவர்கள் இந்த பூஜை நேரத்தில் மட்டும் போட்டுக்கொள்வதோ அல்லது பகல் முழுவதும் அணிந்துவிட்டு இரவில் படுக்க செல்லும் பொழுது கழட்டி வைப்பதோ நல்லது என்று ஒரு ஆலோசனை சொல்லப்படுகிறது. கடவுள் வழிபாட்டை என்னுடைய காரிய சித்திக்காக, உலக வாழ்க்கையில நான் விரும்புவதை பெறுவதற்காக கடவுளை வழிபடுகிறேன் என்று வழிபடுகிறவர்கள் இப்படித்தான் செய்யணும். ஆனால் பக்தி மார்க்கத்தில் இறங்குகிறவர்கள் இப்படி நினைக்க மாட்டார்கள். கடவுள் வந்து சககாரி, எனக்கு காரியம் செய்வதற்கு, நட நடப்பதற்கு, நிறைவேறுவதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு துணை ஆள். இப்போ ஒரு போர்ட்டரை வச்சுக்கிறோம் ரயில்வே ஸ்டேஷனில், என்னுடைய சாமான்லாம் தூக்கிட்டு வாங்குகிறோம். அப்புறம் தூக்கிட்டு வந்ததுக்கு அவருக்கு கொஞ்சம் காசு கொடுக்குறோம். அது மாதிரி என் காரியத்தை செஞ்சு கொடு அப்படின்னு கடவுளை வேலை வாங்கினா இப்படிலாம் செய்யலாம். ஆனால் பக்தன் அப்படி கடவுளை வேலை வாங்க மாட்டான். காரியங்களும் செய்து கொடுக்க கேட்கலாம், ஆனால் எனக்கு நீ வேணும் என்பது தான் பக்தனுடைய முதல் மனப்பான்மை. அப்படி ஒரு ஆழ்ந்த பக்தி வந்துவிட்டால் இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த மாதிரி ஜபமாலைகளை அணிந்து கொள்வதில் தவறு இல்லை. இப்போ ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்காங்க, அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்காங்க. ரெண்டு நேரம் குளிக்கிறது, மாமிசம் சாப்பிடாமல் இருப்பது, பிரம்மச்சரியம் கடைப்பிடிப்பது போன்ற விரத்தங்கள், நியமங்களை கடைப்பிடிக்கிறார்கள். அவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் அணிந்திருப்பது பொருத்தம். நியமங்கள் அதிகம் கடைப்பிடிக்காதவர்கள் இந்த மாதிரி மாலைகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் அணிந்திருப்பது பொருத்தமல்ல என்பதுதான் பொதுவான நியதி.
ஜபம் செய்யும் பொழுது எனக்கு இன்ன பலன் வேணும், அந்த பலனை எனக்கு கடவுளே கொடு என்று கேட்டுக்கொள்ளுகிற பிரார்த்தனைக்கு பேர் காமிய பிரார்த்தனை. ஒரு விருப்பத்தோடு அதை நிறைவேற்றுவதற்காக இறைவனை கேட்பது. அதில் தான் ரொம்ப நியமங்களெல்லாம் கரெக்டாக கடைப்பிடிக்கிறது ரொம்ப அவசியம். முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த உனக்குரிய வெறும் ஒரு இதில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது, மனோதைரியத்தை கொடுக்கும், இந்த மாதிரி காரணத்துக்காக மட்டும் நீ கழுத்தில் அந்த மாலையை போடாத, அந்த மாலையை போட்டால் மட்டும் இதெல்லாம் வந்துடாது. இது வரும், ஆனால் வரக்கூடிய இதனுடைய சக்திக்கு ஏற்ற அளவு அது வரும். உனக்கு வேண்டியது எல்லாம் இதுலேருந்தே கிடச்சிரும்னு சொல்ல முடியாது. அப்போ நீ என்ன செய்யணும்? தெய்வங்களை பிரார்த்தனை பண்ணணும். இந்த மாலையை பயன்படுத்தி பிரார்த்தனை பண்ணணும். அப்போ இந்த மாலையினாலே ஜபம் பண்ணுவதற்கு உரியதுங்கிறது தான் பொதுவாக இதனுடைய நோக்கம். இது வந்து ஒரு ஒன்றும் தங்கச்செயினோ வைர நெக்லஸும் இல்லை, அழகுக்கு போட்டுக்கிறது இல்லை, ஷோகேஸில் வைக்கிறதுக்காக போடலை. அப்போ இந்த மாலையை போட்டால் ஜபம் பண்ணணும். அப்படி ஜபம் பண்ணும் பொழுது எனக்கு இன்ன பலன் வேண்டும் என்று எதிர்பார்ப்போடு ஜபம் பிரார்த்தனை பண்ணுவது ஒரு வகை. எனக்கு இந்த பலனுக்காக நான் போடலை, இறைவா உன்னுடைய அருள் வேண்டும், உன்னுடைய காட்சி எனக்கு வேண்டும், நீ எப்பொழுதும் எனக்கு துணை இருக்க வேண்டும், நீ எப்போதும் என் வாழ்க்கையின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு என்னை உன் பிள்ளையா வைத்து கொள்ளணும் என்று இறைவனிடம் அப்படி ஒரு நெருக்கமான பக்தி கொள்ள துவங்குகிறவர்கள் இதில் நிச்சயமா இதை பயன்படுத்தி ஜெபம் செய்தாகணும். ஒரு லௌகீக பலனை எதிர்பார்த்து செய்பவர்களும் அதை பயன்படுத்துவார்கள். அப்போத்தான் இந்த வந்து ஜோசியர் இவங்கெல்லாம் சொல்லக்கூடிய, அதாவது நம்பகமான நல்லவர்கள் சொல்லக்கூடிய நியமங்கள் அது என்ன அப்படின்னா, உதாரணமாக விநாயகரை வழிபடணும், அதுக்கப்புறம் வாராகியம்மன், அந்த மாதிரி நீங்கள் யாரை வழிபடுறீங்களோ, இந்த பலனுக்காக வழிபடுறீங்களோ அவங்களுடைய மந்திரத்தை சொல்லணும் அப்படிம்பாங்க. அதெல்லாம் செய்யணும். ஆனால் நான் இந்த உலக வாழ்க்கையில் எனக்கு வரக்கூடிய இன்ப துன்பங்களை பற்றி நான் கவலைப்படலை, எனக்கு உன் அருள் தான் வேணும் என்கிற அளவுக்கு பக்தி வந்துட்டா அதனுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, எத்தனை தனித்தனியாக அந்தந்த தெய்வங்களை வழிபட்டால் என்னென்ன பலன் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்களோ அத்தனை பலனும் இந்த ஒரு இஷ்ட தெய்வத்தை வழிபடுவதால் கிடைக்கும் என்பதுதான் உண்மை. உங்களுக்கு தான் உறுதியான அந்த நம்பிக்கை வந்திருக்கணும். அப்படி ஒரு திருட நிச்சயம், திருட பக்தி, விஸ்வாசம் வந்துவிட்டால் முருக பக்தர்கள் கருங்காலி மாலை அணியலாம் அப்படின்னு சொல்றாங்க. சிவ பக்தர்கள் ருத்ராட்ச மாலை, அம்பிகை பக்தர்கள் ஸ்பட்டிக மாலை, விஷ்ணு பக்தர்கள் துளசி மாலை, தாமரை மணி மாலை இப்படி அணியலாம்.
பொதுவாக அந்தந்த தெய்வத்துக்குன்னு வச்சிருக்கிறாங்க, அதுலேயும் சில நுணுக்கங்கள் இருக்குது, அதை அணியணும் அப்படின்னு பேர். ஆனால் பக்தி ரொம்ப மேலிட்டு விட்டால் எதை வச்சாலும், எந்த மாலையை வச்சு வேணாலும் எந்த தெய்வத்தை வேணாலும் வணங்கலாம். இன்னும் பக்தி அதிகரிக்கும் போது மாலையை வச்சு எதுக்கு எண்ணிக்கை பார்க்கணும், நான் இடைவிடாமல் மனசுக்குள்ளே சொல்லி கொண்டிருப்பேன்னு உண்மையாகவே சொல்லுவாங்க. இடைவிடாது சொல்லுகிறேன்னு சொல்லி மாலையும் இல்லாமல் ஆரம்ப பக்தி நிலையில் இருக்கக்கூடிய நாம் வந்து மாலையை பயன்படுத்தாமல் விட்டோம்னு சொன்னால் ஜப்பம் பண்ணுறதே குறைஞ்சி போயிடும். அதனால் ஆரம்பத்துலலாம் நிறைய ஆயிரம் ஐயாயிரம் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் நாமம் சொல்லணும் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா ஜப்ப மாலை வச்சு பண்ணி அந்த கணக்கை முடிச்சிடுறது அப்படின்னு வச்சா வசதியாக தான் இருக்கும். அதனால் நாம் எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கோங்கிறத வேற யார்ட்டையும் கேட்க வேண்டாம். தன்னஞ்சறிவது பொய்யற்கன்னபடி தன்னுடைய மனசாட்சிட்டே கேட்டால் தெரியும் நாம் எவ்வளோ தூரம் இருக்கோம் அப்படின்னு. நாம் என்ன பக்குவத்தில் இருக்கோமோ அதற்கேற்ப இதுகளெல்லாம் நம்ம பயன்படுத்தணும். அதனால் பக்தர்கள் சாதகர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை உண்மை என்ன அப்படின்னா, இந்த விதவிதமான ஜபமாலைகள் இவற்றை அணிவது பயன்படுத்துவது இதில் எல்லாத்துலேயும் பயன் இல்லாமல் இல்லை. நம்முடைய முன்னோர்கள் அதெல்லாம் தெரியாமல் சொல்லலை, இருக்கு. ஆனால் அந்த புற உதவிகள், இது வெளியில் நாம் தேடிக்கொள்ளுகிற ஒரு சகாயம், அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு தான். மனசு சரியாக இருந்தால் தான் இதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியும், இந்த பலனையும் பயன்படுத்திக்க முடியும். அந்த மனதை சரி பண்ணுறதுக்கு தானே இதை போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவீங்க. உண்மைதான். நான் சொல்ல விரும்புறது, நான் சுட்டி காட்ட விரும்புவது, கருங்காலி மாலை போட்டதாலேயே உங்களுக்கு நூற்றுக்கு நூறு எப்பவும் சிங்கத்தின் வாயை பிளக்கிற தைரியம் வந்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இருக்கிற தைரியத்தை விட அது கூட்டும். இன்னொரு குணம் கேள்விப்பட்டேன், இந்த கருங்காலியை வந்து காட்டி கொடுப்பதுன்னு சொல்கிறாங்க. இந்த பொன்னியின் செல்வன்லேயே ஏதோ ஒரு கல்கியில் ஒரு கதையில் கூட ஒரு காட்டி கொடுத்தான் கருங்காலி அப்படின்னு ஒரு அத்தியாயத்துக்கு தலைப்பு போட்டிருக்கோம். கருங்காலியினுடைய தன்மை என்ன அப்படின்னா, அதை அணிந்திருக்கிறவர்கள், பயன்படுத்துகிறவர்கள், அவர்களுக்கு தன் மனசில் தன்னிடம் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது நல்லா புரிய ஆரம்பிக்கும். அவர்களோடு பழகுகிறவர்களின் இயல்பில் உள்ள நலன் கேடுகளும் தெற்றென தெரியுமா. அந்த குணத்தை, அதாவது தான் சந்திக்கக்கூடியவர்களின் தன்மையை உணரக்கூடிய சக்தி இது கொடுக்குமா. அப்போ அதில் வந்து அதுக்கப்புறம் நாம் அந்த தெரிந்து கொண்டதை வச்சு என்ன பண்ண போகிறோம்? ஒருத்தட்ட ஒரு கெட்ட குணம் இருக்குன்னு நமக்கு தெரியும், தெரிஞ்சு என்ன பண்ண போகிறோம்? அவங்கள நம்மளால் திருத்த முடியாது ஓரளவுக்கு மேலே. நம்மகிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணம் தெரியும், பரவாயில்ல, அப்போவாது நாம் முயற்சி பண்ணி திருத்துறதுக்கோ அல்லது உணர்ந்து வ வருந்துவதற்கோ அல்லது மற்றவங்கள்ட்ட அதுக்கேற்ற மாதிரி இணக்கமாக பழகவோ, ஆமாம் ஏன் பலையும் தப்பு இருக்குது அப்படின்னு போகவோ அது பயன்படும். அது இருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து உணர்த்தும். அது கருங்காலியின் ஒரு சிறப்பு. மானசீகமாக நமக்கு அது செய்யக்கூடிய உதவி, மனதுக்கு செய்யக்கூடிய உதவி. அதனால இத்தனை பயன்கள் சிறப்புகள் இருப்பதற்கு இடையிலே இதை விட பெரிய பயன் என்ன அப்படின்னா, நாள் என் செய்யும், வினை என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என்ன செய்யும், குமரேசன் அருள் இருக்கும்போது என்று பக்தர்கள் சொல்லுகின்றார்கள். அதனால பக்தர்கள் இந்த நவக்கிரகங்கள் இது போன்ற மற்ற புற விஷயங்கள் மூலம் உதவி தேடிக்கொள்வதை விட இறைவனை நம்பி புறச்சூழல்களை தைரியமாக சந்திக்கிறார்கள், சமாளிக்கிறார்கள், வெல்கிறார்கள். அதுதான் உண்மை. அதனால நீங்க பக்தியை பெருக்கி கொண்டு எளிதாக ஏதேனும் ஒரு உபாயத்தை பயன்படுத்தி நீங்கள் மேலும் மேலும் ஜப்பத்தை அதிகரித்து பக்தியை பெருக்கி சரணாகதி பண்ணுங்கள். பக்தி பக்தி பக்தினா என்னன்னா, இப்போ நம்ம வந்து வாழ்க்கையில் நாம் பழகின ஒரு நண்பர், நம்பகமானவர், நம்ம என்னுடைய பணம் இவ்வளவு இருக்குது, நீ இதை வச்சிரு, நான் ஒரு வருஷம் கழித்து கேட்குறேன் அப்படின்னா அதை அவர் தன் காரியத்துக்கு பயன்படுத்திடாமல் வச்சிருந்து நம்ம கேட்கும்போது கொடுப்பார். அவ்வளவு நம்பகமானவர் அப்படின்னு ஒருத்தரை நீங்கள் நம்புறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதுதான் நீங்கள் அவர் மேலே கொண்டிருக்கக்கூடிய அன்பு, நம்பிக்கை அடையாளம். அதை விட பெரியவர் கடவுள் நிச்சயமாக, அட்லீஸ்ட் அதுக்கு குறைஞ்சவர் இல்லை. அந்த அளவுக்கு கடவுள் மீது உங்களுக்கு முதல்ல பக்தி இருக்கா? என் வாழ்க்கை பொறுப்பை இறைவனிடம் ஒப்படைத்திருக்கிறேன், எனக்கு அவர் நல்லது செய்வார் என்ற நம்பிக்கை, விசுவாசம் இருக்கிறதா? இதுதான் பக்தி இருந்துச்சுன்னா. இல்லைன்னா உங்களுக்கு பக்தியை நீங்கள் இன்னும் வளர்த்து கொள்ளணும். அப்படி இறைவனை நம்புவதால் நீங்கள் இறைவனை சரணாகதி செய்திருக்கிறீர்களா? நான் உன்னிடம் வந்து விட்டேன், என் பொறுப்பை உன்னிடம் கொடுத்திருக்கிறேன், என்னை நீ காப்பாற்று என்று சொல்கிறீர்களா? அப்படி கடவுளை சரணாகதி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு பொறுப்பை தட்டி கழிக்கக்கூடாது, அதுவும் முக்கியம். கடவுளை நீ நம்பி கடவுளிடம் உன்னை ஒப்படைச்சிருக்கீல்ல, அப்போ கடவுள் உன்கிட்ட ஒப்படைச்சிருக்கிற கடமையை நீ சரியாக செய்யணும். உனக்கு வாழ்க்கையில் அமைந்திருக்கிற கடமை, உறவுகள்லாம் ஏற்பட்டிருக்கு இல்லையா? மனைவி, குழந்தைகள், பெற்றோர், இப்படி நமக்கு வாழ்க்கையில் உறவுகள், நண்பர்கள் எல்லாம் இருக்காங்க. சுற்றமும் நட்பும் அப்படிங்கிறாங்க, எல்லாரும் இருக்காங்க. அதன் மூலம் நமக்கு கடமைகள், பொறுப்புகளும் ஏற்பட்டிருக்கு. அது நம்முடைய வினை பயனுக்கு ஏற்ப கடவுள் நமக்கு கொடுத்துள்ள கடமைகள், அதை நீங்கள் செய்யணும். கடவுளை நம்புறேன்னு சொல்லி கையை கட்டிட்டு உட்காந்துருக்க கூடாது. கடமையை செய்தாலும் வாழ்க்கையில் நாம் எனக்கு வேண்டியதுன்னு ஏதாவது ஒன்று இருந்து அது கிடைக்கணும்னா கடவுள் அருள் வேண்டும் என்று சொல்லி கடவுளை நம்பணும். எனக்கு நான் விரும்பக்கூடிய பொருள் கிடைக்காட்டாலும் கடவுளை நான் மறக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு கடவுள் வந்து ஒரு ஆன்ம பலத்தை எப்பொழுதும் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால் அவர் தான் என் வாழ்க்கைக்கு ஆதாரம், அவரை நான் விடவே மாட்டேன் என்ற நம்பிக்கை வரணும். இதுதான் உண்மையான பக்தி.
எனக்கு கடவுள் தான் வேணும், இந்த வாழ்க்கையில் எது வருமோ அது வரட்டும், அது எனக்கு நல்லதாகத்தான் இருக்கும், கடவுள் எனக்கு கொடுப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கும். இந்த நம்பிக்கை தான் கடவுள் பக்தி. ஒரு சின்ன நிகழ்ச்சியை சொல்லி முடிக்கிறேன். நாராயண பிராந்தன் அப்படின்னு ஒரு ஞானி இருந்தாராம் கேரளாவில். அவர் வந்து பைத்தியம் போல திரிவார், அதனால் பிராந்தன். அவர் ஒரு தரம் கா கால் போகிற போக்கில் போய் கொண்டிருப்பார், ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்துருவார். அப்படி உட்கார்ந்த இடம் சுடுகாடு ஒரு தரம். அங்கே வந்து இந்த பேய்கள்லாம் இவர் முன்னாடி ஆட்டம் போடுதான். இவர் பேசாமல் நம்மளாம் சினிமா பார்க்குற மாதிரி அவர் அந்த பேய் ஆட்டத்தை பார்த்து ரசிக்கிறார். உடனே இந்த குட்டி பிசாசுகள்லாம் ஆடிட்டு இவர் என்ன பயப்படவே இல்லையேன்னு அவங்க லீடர் காளியை கூட்டிகிட்டு வருதுங்க. காளி இன்னும் கொஞ்சம் கோர தாண்டவம் ஆடி காட்டுறா, அதை இன்னும் நல்லா ரசிக்கிறார் இவர். ஆடி முடித்த உடனே காளித்தாய் கேட்குற, இது நிஜமாக நடந்தது. காளித்தாய் கேட்குற அந்த நாராயண பிராந்தன்ட்டு, சரிப்பா உனக்கு நான் வந்து காட்சி கொடுத்துட்டேன், இப்போ நீ ஏதாவது வரம் கேளு அப்படிங்கிறா. அவர் சொல்கிற, எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, கேட்குறதுக்கு ஒன்றும் இல்லை, ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறார். உடனே காளி சொல்கிற, இல்லை இல்லை எனக்கு கட்டாயம் நீ ஏதாவது கேட்கணும், ஏன்னா நாங்கள் தெய்வங்கள்லாம் காட்சி கொடுத்தோம்னா ஒரு வரம் கொடுத்துட்டு தான் நாங்கள் மறைவோம், அதனால நீ சொல்லு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கிறா. உடனே நாராயண பிராந்தன் யோசிச்சுட்டு, அம்மா எனக்கு இடது முழங்காலில் கொஞ்சம் வலி இருக்குது, நீ அந்த வலியை கொஞ்சம் வலது முழங்காலுக்கு மாற்றி விடு, ஒரே கால் வலியை தாங்க முடியல, இந்த பக்கத்துக்கு மாற்றி விடு அப்படிங்கிறார். அவருடைய வரத்தை பாருங்க. எனக்கு இந்த வலியை நீக்கி விடுன்னு கேட்கல, இடது காலில் வலிக்கிறது அதில் மட்டுமே வலிச்சிட்ருக்கு, எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதை வலது காலுக்கு மாற்றுன்னு கேட்குறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? நாம் நம்முடைய வினை பயனுக்கு ஏற்ப துன்பத்தை அனுபவிக்கணும்னு இருந்தால் அதை அனுபவிப்பதற்கு தான் இந்த உடம்பே ஏற்பட்டிருக்கு, அதை அனுபவித்து தீர்க்கணும், அதுலேருந்து தப்பிக்க நினைக்கக்கூடாது. அப்படி நம்ம இப்போ தப்பிக்க நினச்சோன்னா பலவீனத்தினால அந்த துன்பம் நம்ம கணக்கில் பாக்கி இருந்து கொண்டே இருக்கும், திரும்ப அடுத்த பிறவிக்கு காரணமாயிடும். அதை அனுபவிக்க இன்னொரு பிறவி எடுத்து ஆகணும். இது எதுக்கு வம்பு, இப்போவே முடிக்க வேண்டியது அனுபவிக்க வேண்டியது அனுபவிச்சிருவோம், நல்லதோ கெட்டதோ அப்படின்னு ஞானிகள் வந்து துன்பம் வந்தாலும் கலங்க மாட்டாங்க, இன்பம் வந்தாலும் மகிழ மாட்டார்கள். வருவது வரட்டும்னு இருப்பாங்க, அல்லது போகிறது போகட்டும்னு இருப்பாங்க. அப்படி இந்த ஞானி கேட்கிறார், இடது காலில் இருக்கிற வலியை வலது முழங்காலுக்கு மாற்றி விடுங்கிறார். இதுதான் அவர் கேட்ட வரம். அப்போ காளி சொல்கிறா, இல்லை மகனே, நீ உன்னுடைய பிராரப்தப்படி பழவினைப்படி இடது முழங்காலில் தான் வலி அனுபவிக்கணும்னு இருக்கு, எனக்கு அதை மாற்ற முடியாது அப்படிங்கிற. உடனே இவர் காளியை திட்டுறார், சிச்சி நீ ஒரு தெய்வம்னு வரம் கொடுக்க வந்துட்டியே, நான் இந்த ஒரு அற்ப விஷயம் கேட்குறேன், அதை செய்ய முடியல, என்ன வரம் கொடுக்க போற நீ?
சும்மா இருந்தவன் பிடிச்சி வரம் கேளு வரம் கேளுன்னு கேட்டேன், இப்போ கேட்டால் எனக்கு இது முடியாதுன்னு சொல்கிற, போ ஓ நீ ஆச்சு உன் வரமாச்சு அப்படின்னாராம். இதுதான் ஞானியின் அடையாளம். அப்போது எதுவுமே இறைவன்கிட்ட கேட்க மாட்டார்கள் பக்தர்கள், ஞானிகள். உலக வாழ்க்கையில் என்ன வந்திருக்கிறதோ அது வரட்டும், எது வரலையோ அது வராமல் போகட்டும். நான் எப்பொழுதும் உன்னை நம்பி இருக்கிறேன், உன்னை சார்ந்திருக்கிறேன் என்று அமைதியாக ஆழமாக உறுதியான பக்தி விசுவாசத்தோடு இருந்தால் இந்த கருங்காலி மாலையை எப்போ போடலாம் எப்போ போடக்கூடாது இந்த கவலைகளை பட வேண்டாம். அதனால் இந்த கருங்காலி மாலையை பயன்படுத்தணும்னு மனசில் யாருக்கு என்ன வருதோ அவங்க நம்பகமான ஜோசிட்டு கேளுங்க, அவங்க சொல்கிறத கடைப்பிடிச்சு பாருங்க. அப்பவும் அப்படியே நூற்றுக்கு நூறு கடைப்பிடிச்சிருங்க, கடைப்பிடிச்சு பாருங்க. அந்த பலன் முதல் ப அதை பயன்படுத்த ஆரம்பித்தா முதல் பத்து நாள்லேயே ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்படி தெரிஞ்சால் இவர் சொன்னது சரிதானே, அந்தபடியே செல்லுங்கள். ஆனால் உண்மையில் நம்மை காப்பாற்றப் போவது கருங்காலி மாலை அல்ல, கடவுள்தான். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இதுதான் உண்மை, முடிந்த உண்மை. அதனால் வாழ்க்கையில் வரக்கூடிய இன்ப துன்பங்களை வென்று நாம் அமைதியாக ஆனந்தமாக இருக்கணும்னு சொன்ன பரிபூரணமாக இறைவனை சரணாகதி பண்ணுங்கள். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.